எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கட்சியில அவங்களை இணைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா? இல்ல அவங்க எதுவும் விரும்பலையா?
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. எங்களோட பல பேர் தொடர்பில் தான் இருந்தாங்க. ஆனால் பழனிசாமியை வீழ்த்துவதற்கு திமுக தான் சரியான இடம் என்று நினைத்து தான் அவர்கள் சென்றிருப்பதாக தான் நினைக்கிறேன். அவங்க விரும்புகிற எங்களோட தொடர்பில் இருந்தவங்க தானே, எல்லாரும் எங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க தான். அவர்கள் வந்து தி பழனிசாமியை வீழ்த்தணும்னா நாளைக்கு அது வந்து சரியான இடம் திமுக என்று அவர்கள் நம்புவதால் நாங்கள் சென்றோம்.
அமமுக அதற்கான இடம் இல்லைன்னு நினைக்கிறாங்க.
நிச்சயம் நினைச்சிருக்கோம். உண்மைதானே. நாங்கள் இல்லை, நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்கட்சியாகவோ பழனிசாமி போல பணபலத்தோட ரெட்டையிலையோடு இருக்கிற கட்சி
இல்ல அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் வீழ்த்துவதற்கு அமமுக சரியான இடம் இல்லையா?
அமமுக சரியான இடம் என்பதை தாண்டி அமமுக தனியாக வீழ்த்திவிட முடியாது. திமுக அதை தனியாக வீழ்த்தக்கூடிய பெரிய இயக்கமாக இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்களும் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தணும்னு சொல்றீங்களே, அதுக்காக.
நான் உண்மையை தானே சொல்லணும். நான் திமுக மாதிரி பெரிய கட்சியோ அண்ணா திமுக மாதிரி பெரிய கட்சி இல்லைங்கிறத நான் நான் வந்து யதார்த்தத்தை ஒத்துக்கிறப்ப நீங்கள் அதில் போய் கேள்வி பல கேள்வி நோட்டுறீங்க. நாங்கள் அந்த அளவுக்கு கட்சி இல்லை, ஆனால் வளர்ந்து வருகிறோம். இப்போ திமுக எழுபத்தைந்து வருட கட்சிக்கும் பழனிசாமி திமுக இடிஎம்கே, இப்போ தான் அண்ணா திமுக இல்லையே, இடிஎம்கேவுக்கு இணையாக எங்கள் கட்சியின் நிர்வாக அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி வருகிறோம், பலப்படுத்தி விட்டோம் என்றே சொல்லலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், எங்களை தவிர்த்து விட்டு பத்தொன்பது தேர்தலாக இருக்கட்டும் இருபத்தி ஒன்றை விட இந்த தேர்தலில் நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கோம். அதனால் எங்களை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. அதே நேரத்தில் எங்களை விட திமுகவும் எடப்பாடி திமுகவும் பெரிய கட்சி என்பது உண்மை.